அந்த முதல் பாக்ஸ் இருக்கு, அந்த சென்ட்ரல் பாக்ஸ் இருக்குது, ரெண்டாவது பாக்ஸ்.
கரிமீன்.
இவ்வளோ க்ளோஸ் அப்போ வந்துட்டு
நம்ம மூர்த்தி அண்ணன் தான் இன்னைக்கு பரிசல் ஓட்ட போகிறாரு. வாங்க bhavanisagardam டேமில் போய் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு. இது ஜிலேபிங்களா?
ஆ, ஜிலேபிங்க. இது நம்ம கட்லா ரோகுங்க.
கட்லா ரோகு.
ஆ, மீன் இல்லைங்க, வளர்ப்பு மீன்.
ம். வளர்ப்பு மீன்.
ஆ, கெளுத்தி இது மாதிரி மீன் தான்.
ம் ம் ம். அணையை கட்டினதுக்கு முன்னுதாரணமாக இருந்தார்.
வாங்க. ஆமாம், அணை கட்டணும் அப்படின்னு சொல்லி போராடணும்.
ஆ.
ரெண்டு தடவை ஈஸ்வரன்
இவரோட பேர் என்னதுங்க? ஈஸ்வரன். அணையை கட்டினதுக்கு இவர் தான் வந்து முன்னோடியாக இருந்திருக்கார்.
ஒரு முன்னோடி. கட்ட வற்புறுத்தினார்.
ம்.
1937 எம்எல்ஏ வந்தவர், சுதந்திர வாங்க முன்னாடி
1937 எம்எல்ஏவாக இருந்தவர்.
எம்எல்ஏ. இப்போ ரெண்டு பேரும் எம்எல்ஏ, ஈரோடு எம்எல்ஏ.
ம். நான் வணக்கண்ணா. உங்களோட பேர், இது எந்த இடம், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் எம் சுப்பிரமணியன். இந்த பகுதி வந்து bhavanisagar அண்ணா நகர்.
நீங்கள் இங்கே என்னவா பதவி வகிக்கிறீங்க?
இப்போ 8.5 வருஷமாக இந்த வார்டுடைய கவுன்சிலர், பேரூராட்சி கவுன்சிலர். ஒரு 1.5 வருஷம் 89ல் மீனவ bhavanisagar மீனவ கூட்டு சங்கத்தினுடைய இயக்குனர். இப்போது அஞ்சு வருஷமாக மீனவ கூட்டு சங்க தலைவர்.
இப்போ எத்தனை ஆண்டுகளாக இங்கே வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க? இந்த அணையை பற்றி சொல்லுங்கள். bhavanisagar அணை இது வந்து
அதாங்க bhavanisagar வந்து 55 கட்டி முடித்தாங்க.
ம்.
55 கட்டி முடித்து 10 வருஷம் 65 மூட்டு ஒரு ட்ரைனிங் மாதிரி இது இருந்துச்சு. மீன் வளர்ப்பு அது மாதிரி தன்னைப்பட தான் வந்துச்சு. மீன் துறையில் வரல. அப்போது அந்த 65 வந்து மீன் பிடிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ மீன் பிடிக்கிறப்ப இங்கே லோக்கலில் வந்து அதிகமாக மீனவர்கள் கிடையாது. மேட்டூர் வந்து மதலைமுத்து, அந்தோணிமுத்து, பச்சையப்பன், இந்த வீட்டுக்காரங்க கூட கடலாகப்பன் அவங்க அங்கே தான் மீன் பிடிச்சவர். இவங்க 5 யூனிட் கொண்டு வந்து இங்கே வந்து வேட்டையாடினாங்க. அப்போ அதுக்கடுத்து எங்கள் அப்பாலாம் வந்து தத்தப்பள்ளி இருந்தவர் அவங்க. அப்போ அதுக்கடுத்து வந்து சில யூனிட் வந்து 10 யூனிட் ஆக்குனாங்க. ஆனால் ஆரம்பத்தில் மேட்டூர் வந்து அந்த மதுரை முத்தும் அந்தோணி முத்தும் தான் முதல்ல ஆரம்பத்தில் இங்கே மீன் பிடிக்க வந்தவங்க.
சரிங்க. இப்போ டேம் இருக்கு இல்லைங்களா?
கிறிஸ்து மீனவர்கள் அவர்கள்.
இது உலகத்துலேயே இது வந்து மண்ணுனால் கட்டப்பட்ட அணைன்னு சொல்கிறாங்க.
தென்னிந்தியாவில் வந்து மண்ணால் கட்டப்பட்ட ரெண்டாவது பெரிய அணை. முதல்ல ஏதோ சீனாவில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
தென்னிந்தியா அதாவது 10 கிலோமீட்ரு, 7 மைல் சுற்றளவு, மண் அணை.
ம் ம்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 350 450 கல்லணை. இது எல்லாமே மண்ணெண்ணை தான்.
மண் அணை அப்படின்னா என்னதுங்க? மண்ணுனால் கட்டப்பட்டதுன்னா அது எப்படிங்க அது?
மண்ணால் கட்டப்பட்டது. மண்ணால் கட்டப்பட்டது. இடையில வந்து கான்ட்ராக்ட் இருக்குங்க, கான்ட்ராக்ட் இருக்குது, போட்டிருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போல்லாம் வந்து சிமெண்ட் இந்த மாதிரிலாம் பெருசாக கிடையாது, சுண்ணாம்பு கான்ட்ராக்ட் இந்த மாதிரி தான்.
ம்
இடையில இந்த மாதிரி ஒரு 20க்கு 20 போட்டு கல்லை போட்டு ரெண்டு பக்கம் மண்ணை போடுவாங்க, கொட்டுவாங்க,
ம். ம். மண்ணை கொட்டிடுவாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் கல் போட்டு நடுவில் மண்.
மண்ணை கொட்டுவாங்க. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உட்காந்துருக்க பகுதியிலேருந்து 70 அடி உயரமாக அந்த பகுதி.
ம். ம். ம்.
இப்போ நம்ம உட்காந்துருக்க பகுதி, இப்போ உட்காந்துருக்க பகுதியை விட 70 அடி உயரமாக அந்த பகுதி.
ம். இது எல்லாத்தையும்
இந்த மண்ணை இதுக்கு உதாரணமாக வந்து அங்கே ஒரு சமாதி இருக்குது. ஒரு 70 அடிக்கு மேலே ஒரு சமாதி இருக்குது.
சரி. ம். ம்.
அந்த சமாதி மட்டத்துக்கு இந்த பூமி இங்கே வந்தது.
ம்.
இங்கே இருக்க மண்ணையெல்லாம் கொண்டு போய் இங்கே இருக்க மண்ணை கொண்டு இந்த பக்கமும், டேம் இருக்க மண்ணை கொண்டு போய் இங்கே வந்து அந்த சுற்றி கூட்டம் இருந்தது கொட்டினாங்க.
ம்.
அப்போது அது இந்த உங்களுக்கு மண்ணணைன்னு பேர் வந்தது காரணமாக அதுதான். மண்ணை வந்து சும்மா சிம்பிளாக கிடையாது. அந்த நம்ம சென்டர் கட்டணம் கட்டிருக்காங்களே, கட்டணத்துலேருந்து இந்த பக்கம் ஒரு 100 அடி மண்ணு கொட்டி வைப்பாங்க.
ம். ம்.
100 அடி ஆகிறதுக்கு அப்படி வந்து கீழே வந்து அப்படி சிறப்பாக கொண்டு வைப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த பக்கம் 50 அடி உள்ளுக்குள்ளே போய் கட்டி வைப்பாங்க.
ஓ! ம். ம்.
இந்த பக்கம் மண்ணாக விட்டாங்க, அந்த பக்கம் வந்து கல்லை பதிச்சிட்டாங்க.
ம். சரி, சரி.
அழுக்கக்கூடாது, அழுக்கக்கூடாது.
ஆ, ஆ. ம்.
அதில் உங்களுக்கு வந்து தண்ணி வந்து சீக்கேஜ் இதாகும், லீக்கேஜ் ஆகும்.
லீக்கேஜ் ஆகாது.
அந்த லீக்கேஜ் ஆகி வரதுக்கு அங்கங்கே அங்கே தொட்டி வைப்பாங்க.
ஆ.
அந்த லீக்கேஜ் ஆகி வந்தால் தான் மண்ணணைக்கு சரியாக இருக்குது.
ம். ம். ம்.
அது லீக்கேஜ் ஆகாது, நிற்கக்கூடாது.
வாங்க வாங்க. ம்.
அந்த லீக்கேஜ் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன வாய்க்கால் கட்டி அந்த தண்ணி கொண்டு மறுபடியும் அசையாக்கி கொடுப்பாங்க.
சரிங்க. இந்த அணைக்கு வந்து இந்த டேமுக்கு தண்ணி எங்கேருந்து வருது?
தண்ணி வந்து உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அப்போ பவானி மேலே கேரளாவிலும் தான் ரெண்டு வகையாக வரும்.
ம்.
ஒன்று வந்து பவானி ஆகு, பவானி ஆகுது மேற்புறத்துடைய வந்து பவானி ஆகு.
ம்.
இது வந்து மாயாகு.
ம்.
இது மசினகுடி அப்போ பவானி, அப்போ பவானிலேருந்து ஆரம்பித்து கூடலூருக்கு அந்த பக்கம் அவங்க ஆரம்பித்து அது வந்து ரெண்டாக பிரிஞ்சு இப்படி வந்து சாந்தி நாள் இந்த மாதிரி இப்படி வந்து பக்கம் 10 டேமு, அதில் ஈபி டேமு, பொதுப்பணித்துறை டேமில் அதில் ஈபிக்காக கரண்ட் இருக்குது.
மாயாறுலேருந்து இங்கே வருது. ம். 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 ம்.
அப்படி மசினகுடி அலிமாரி அது 6-7 டேம் இருக்குது. இதில் ஒரு 5 டேம், கிட்டத்தட்ட 20 டேமுக்கு மேலே இருக்குது குட்டி குட்டி டேமு.
ம். ம்.
அதுலேருந்து தண்ணி லீக் ஆகி அப்போ அந்த வெள்ளக்காங்காலத்தில் அந்த ஃபேன் மூலியமாக சுற்றி சுற்றி கரண்ட் இருந்தது. அவங்களுடைய ஐடியாவில் கட்டினது இந்த டேமு. அந்த டேமில் பாருங்க, அந்த அப்போவே கட்டும் போதே அவன் எல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிட்டான்.
ம். ம்.
அது வந்து இப்போ நம்ம புதுசாக கட்டினது வாய்க்கால் கட்டினது ஜப்பான் மாடல், இல்லை நம்ம மாடல் இப்போ இருக்குது.
ம்.
இது வந்து ஜப்பான் மாடல்னு சொல்லுவாங்க. இவன் அவன் கட்டணும், அவன் அப்போவே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போயிட்டான்.
ம். ம். ம்.
அந்த ஃபேன் சுற்றணும், அது வந்து கரண்ட் வரும்.
ஓ! அதில் இப்போ வந்து மின்சாரம் இங்கேருந்து தயாரிக்கிறாங்க. அப்படி தானே? ம்.
மிச்சம் இங்கே வந்து டெய்லி வந்து 8 மணிக்கு இருக்குது, இப்போ இதாகிட்டு இருக்கு.
ஆ. சரிங்க. இப்போ நம்ம மீனவர்கள் இருக்காங்கள்ல, இப்போ மீனவர்கள் வந்து டேமில் மீன் பிடிக்கலாமா? இல்லை அந்த ஓடையில் மீன் பிடிக்கலாமா?
அணையில் வந்துங்க ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட வந்து 50 வருஷம் பிடிச்சிட்டு வந்தோம்.
ம்.
இதை நீண்ட காலம் இதான் எங்கள் அப்பா காலம் தொடங்கி இப்போ கடைசியாக மாயமுத்து இந்த காலத்தில் 7 பேர் தலைவர் வந்தாங்க.
ம்.
அவங்க அந்த முயற்சியை எடுக்கலை.
ம்.
காரணம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் படிப்பறிவு இல்லை, ரிஸ்க் எடுத்து மாட்டிக்கணுமா அப்படின்னு நினச்சாங்க.
ம். ம்.
நான் தலைவர் ரிஸ்க் தான் எடுத்து பார்ப்போமே அப்படின்னு பாம்புக்குள்ளே என்ன பந்துக்குள்ளே பாம்பு விடுறோம் விட்டோம்.
<laughs> ம்.
விட்டு அதை நாங்கள் பிடிச்சிட்டோம். எங்களுக்கு அது சாதகமாக ஹைகோர்ட்டில் தீர்ப்பு வந்துருச்சு.
ம். ம்.
அந்த தலைவர்கள்லாம் வந்து படிப்பறிவு இல்லாதனால வந்து சரி கொஞ்சம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா காலத்துல இருந்தா, எங்கள் அப்பா தான் முதல் தலைவர்.
ம்.
அப்போ இந்த அவருடைய அப்பா இருந்தால் அவருடைய அப்பா 3 தடவை முயற்சி எடுத்தார்.
ம்.
அவர் முயற்சி எடுத்து கூட 2-3 பேர் இருந்தால் அப்போ அறிவாளிங்க பயமுறுத்தி போட்டாங்க. போனீங்கன்னா மாட்டிக்குவாங்கண்ணா, மாட்டிவிடுவாங்கண்ணா அப்படின்னாங்க. அவர் பேக் அடிச்சிட்டாங்க.
இப்போ டேம்லேயும் பிடிக்கலாம் மீன்.
டேமில் வந்து பங்கு முறைங்க.
பங்கு அது.
டேமில் வந்து 1/3
ஆ.
எங்களுக்கு வந்து எங்களுக்கு பேரே வந்து எங்களுக்கு பங்கு மீனவர், இங்கிலீஷில் சேவை யூனிட் அப்படிங்கிறது சேவை பிஷர்மேன்.
ம். ம்.
அது வந்து தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம் முதல்ல வந்து மீனவர் துறை, அடுத்து தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம், அப்போ லீஸ் இதெல்லாம் வந்துச்சு. எங்களுக்கு வந்து டேமுடைய கணக்குப்படி வந்தால் நாங்கள் வந்து மீன் வளத்துறையினுடைய கட்டுப்பாடு தான் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம் கூட. அது வந்து எங்களுக்கு வந்து 1/3 பிடிக்காம மீனில் ஒரு பங்கு எங்களுக்கு, 2 பங்கு அரசுக்கு. அந்த ஒரு பங்கு 2 பங்கு அரசு கொடுத்து வந்து ஒரு பங்கு விற்று கொடுத்து தான் எங்களுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு வந்துச்சு. இப்போல்லாம் காலம் ஆகி போச்சு. நல்லா புதுசு புதுசாக புதுசு புதுசாக வரும்போது இப்போ எல்லாம் போய் இப்போ ஆற்றையும் பிடிச்சி இப்போ வாய்க்காலையும் பிடிச்சி இப்போ கடைசி டேமுக்கு நாங்கள் வந்துட்டோம்.
ம்.
இதில் வந்து 2 சொசைட்டி இணைஞ்சு பண்ணுறோம்.
இப்போ எப்படி தோணியில் தான் பிடிக்கணுமா இல்லை எப்படி?
பரிசல் பரிசல்
பரிசல் தான். பரிசல் தான். ஆ. பரிசலில் போயிட்டு இப்போ எத்தனை மணிக்கு மீன் பிடிக்க போவீங்க, எத்தனை மணிக்கு வருவீங்க?
சார். இப்போ அந்த காலம் மட்டும் இல்லை சார். இப்போ வந்து ஆனை பயங்கரமான ஆனை.
ம்.
இந்த டேமுடைய நிலவரம்னா அதாவது அதெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஆனை பாட்டுக்கு ஆனைக்கு இவங்க பாட்டுக்கு இவங்க போவாங்க. அது பாட்டுக்கு அது சில ஆனைகள் முடுக்கு, என்னையும் கூட முடிக்கிறதுக்கு நான் கூட தப்பிச்சுட்டு வந்திருக்கேன்.
ம்.
அது இது என்னமோ வழி இல்லாமல் பண்ணுறனால தான் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் வந்து சும்மா அதிகாரிகள் சும்மா வாயில் சொல்லிக்கலாம். அந்த ஆணை பகலில் பார்த்தா முடியாது, நைட்டில் போவோம். நாங்கள் முடிக்கிட்டே போவோம். இப்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட நல்லா காலை 4 மணிக்கு வந்து வேட்டைக்கு போவோம். எங்களுக்கு ஒரு 40 பேர் பைக்கில் போவோம். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயந்தான், பசங்க இருக்காங்க, பொடி பசங்க, முடிக்கிட்டே போவாங்க. அது மேல் கட்டுக்க முத்தாத கூட்டம்னு சொல்கிற மாட்டாங்க. அவங்க 2-3 பேர் வந்துடுவாங்க.
ம்.
அவங்க ஆணை வாழவே முடிச்சாட்டினா ஆட்டுவாங்க. அவங்க அப்படிப்பட்ட ஆளுங்க.
ம். ம்.
முடிக்கிட்டே போவோம். 10 யானை 8 யானை அப்படியே முடிக்கிட்டே போய் கொண்டு போய் வாரம் தள்ளிட்டு போட்டு அப்போ நாங்கள் மேலே போவோம். சில யானைக்கு எதிர்த்து 4 மணிக்கு போவாங்க.
எப்போ எத்தனை மணிக்கு மீன் பிடிக்க ஸ்டார்ட் 4 மணிக்கு போவோம். எத்தனை ரிட்டர்ன் எத்தனை மணிக்கு வருவீங்க?
மறுபடியும் 10 மணிக்கு வந்துடுவாங்க.
இப்போ ஒரு தடவை போனீங்கன்னா எவ்வளோ மீன் கிடைக்குங்க?
சார் அது காலம் சொல்ல முடியாதுங்க.
இல்லை, ஒரு ஆவரேஜாக சொல்லலாம்.
ஒரு நாளைக்கு 50 கிலோ கிடைக்கும், 100 கிலோ கூட கிடைக்கும்.
ம்.
ஒரு 2 பேர் சேர்ந்து ஒரு பசங்க போனால் 100 கிலோ கூட கிடைக்கும்.
ம்.
ஒன்றும் இல்லாமல் சும்மா சும்மா வரலாம்.
2 பேர் தான் போகணுமா?
முதல்ல 2 பேர் போனாங்க, இப்போல்லாம் ஒரே போக காமிச்சிட்டாங்க.
அதாவது ஒரு பரிசலுக்கு வந்து 2 பேர்.
2 பேர் கட்டாயமாக 2 பேர் போயாகணும்.
2 பேர் அப்படியே. ஆ.
அது இப்போல்லாம் வந்து வசதி வாய்ப்பு பார்த்தது இல்லைங்க.
ம்.
அவன் அவனா ஆளுக்கு ஒரு பசங்க கட்டிட்டு வாங்கிக்காங்க.
சரிங்க. இப்போ மீன் கொண்டு வரீங்கல்ல, கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஏலம் விடுவீங்களா இல்லை?
முதல்ல வந்து லீஸுக்கு மட்டும் அவங்களுக்கு மேலே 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 வந்து நாங்கள் கொடுத்துருவோம்.
ம்.
அவங்களுக்கு வந்து மீனை கொடுத்துருவோம்.
ம்.
கொடுத்துட்டு எங்களுக்கு மாதமான வந்து கிலோ ஃபஸ்ட்டு 55 இப்படி கவர்மெண்ட் ரேட்டு அந்த ரேட்டில் கவர்மெண்ட் ரேட்டு 35 ரூபா தான்.
ம்.
55 ரூபா போட்டு எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட். அதாவது கவர்மெண்ட்டை 2 பேரும் சேர்ந்து ஏமாத்துறது.
ம்.
33% மீனவர்கள், 66% அவங்களுக்கு.
ம்.
இவன் டேம் கொடுத்து போட்டு அதிக சைடில் காசு வாங்கிக்குவான்.
ம்.
உண்மைதான். அதனால வந்து அவன் வேணா ராயல்ட்டி கவர்மெண்ட்டுக்கு வந்து 2.55 கட்டணும்.
ம்.
அந்த 2.55 அவனும் வந்து காசு கொடுத்து வச்சுக்குவான். அவனும் கணக்கு எடுக்க மாட்டான். ஒரு நாளைக்கு 30 டன் மீன் கூட நாங்கள் பிடிச்சிருக்கோம்.
ம்.
ஆனால் 300 400 கிலோ 500 கிலோக்கு மேலே கணக்கு காமிக்க மாட்டாங்க. நான் எங்களுக்கு சம்பளம் தான் செய்யணும் நாங்களும் பார்ப்போம்.
இப்போ
எங்கள் மக்கள்கிட்ட இதெல்லாம் சொன்னோம்னா இங்கே எதுக்க மாட்டாங்க. பிடிச்சமா கொடுத்தோமா வாங்கம்மா, கவர்மெண்ட் போனால் என்ன நாசமாக போனால் நம்மளுக்கு என்னன்னு சொல்லுவான்.
ம்.
ஆனால் நாங்கள் பெருசு எடுக்கல. அதனால சரி இந்த இதெல்லாம் போய் மக்களுடைய ஆதரவு இல்லாமல் போய் நான் போய் போராடி இதை அரசுக்கு கொண்டு போய் ஒரு தொகையை சேர்த்தது வரலாம். அந்த தொகையை நம்ம மீன்காரனுக்கு நம்ம சேர்த்தணும் என்ன அப்படின்னு தான் நம்ம கேஸை போட்டோம். நல்லபடியாக முடிஞ்சது.
இப்போ செயற்கையாக மீன் குஞ்சு வந்து கவர்மெண்ட்லேருந்து விட்றாங்க டேமில்.
விரைவில் வந்து கொடுத்துருவாங்க. தமிழ்நாட்டிலேயே வந்து இது பெரிய பண்ண ஒரு 2000 இடத்துல இருந்தது.
ம்
ஃபஸ்ட்டு மேட்டூர் 2000 2011 அம்மா புரட்சித்தலைவர் அம்மா வந்த போது 35 கோடி ஒரே மூட்டை பணம் ஒதுக்கீடு பண்ணிச்சு. ஒதுக்கீடு பண்ணிச்சு. அப்போ வருஷம் வருஷம் 10 கோடி 5 கோடி பண்ணுச்சு. கடந்த 10 ஆண்டு ஆட்சியில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மீன் உடையுதுங்க. அங்கே இருக்கிறவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா அதுக்கு நம்ம போக முடியாது. கவர்மெண்ட்டெல்லாம் பண்ணுச்சு. அதிகாரி பண்ணாங்களா இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியாது. உள்ளே போய் நாங்கள் பார்க்கல. ஆனால் சிம்பிளாக வந்து இன்றைக்கி பெரிய லெவலாக ஆயிடுச்சு. இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கே குஞ்சு கொடுக்க பகுதியாக தான் இருக்குது.
ம். இப்போ பல்காக ஏதாவது மீன் தேவைப்படுது அப்படின்னா இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாமா?
நாங்கள் ஏதோ பண்ணி கொடுப்போம்.
ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் மீன்.
பெருசாக கிடைக்குங்க.
ம்
இப்போது அரசு எங்களுக்கு வந்து அரசு வந்து அதிகாரிகள் அமைச்சர்கள் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இந்த அதிகாரி சில செஞ்சது தான்.
ம்
அதனால் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, இப்போ ஏன்னா மீன் வந்து 3 வருஷம் குஞ்சு அவங்க லீஸ் பாட்டு இருக்கும்போது குஞ்சு விடல, அதோ 3 வருஷம் குஞ்சு விடாமல் போச்சு. அப்போ இப்போ வந்து இப்போ இவங்களும் அப்படி ஒன்றும் குஞ்சு விட மாட்டாங்க. இப்போ 10 லட்சம் விட்டாங்கன்னா 40 லட்சம் கணக்கு எழுதுவாங்க. மீன் இல்லை, பிடிக்கிற மீனில் வந்து 4 கிலோ 5 கிலோ பிடிச்சாங்கன்னா ஏதோ இந்த மாதம் மீன் தை பூசத்துக்கு பின்னாடி ஏதோ 10 கிலோ 5 கிலோ கிடைக்குது.
ம்
அதுக்கு மேலே மீன் கிடையாது. 2 கிலோ 1 கிலோ கிடைக்கும். அந்த 2 கிலோ 1 கிலோ கிடைச்சா இங்கே இப்போ முதல்ல வந்து பகசில் தாட்டிட்டு போவாங்க. இப்போல்லாம் காற்று காலங்கனால எல்லாம் ஆளுக்கு ஒரு இன்ஜின் வாங்கி வச்சுருப்பாங்க.
ம்
அதுக்கு 1 லிட்டரு, வண்டிக்கு 1 லிட்டரு, 2 லிட்டரு, அதுக்கு 200 வேணும். நான் பிடிக்க 5 கிலோ மீன் விற்றா தான் 500 விற்றா தான் அந்த 200 கட்டுப்படி ஆகும். நம்ம 300 தான் குடும்பத்துக்காக.
ம்
இதுதான் இன்றைக்கி நடக்குது. ஆனால் எங்கள் மக்கள் வந்து நல்லா மீன் கிடைக்கிறாங்க, அதை சம்பாதிச்சாங்க. இப்போது அந்த லசி இருக்கும்போது அந்த கொரோனா டைம்ல ஏகப்பட்ட காசு பிடிச்சாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் பகுதியில் நாங்கள் மேட்டி ஏதோ லசி பேர்கிட்ட காசு வாங்கிட்டோம். மேல் பகுதியிலலாம் வந்து ரொம்ப ஏமாத்துனாங்க. ஒரு 150 ரூபா 200 கிலோ போட்டாங்கன்னா 35 கிலோ தான் காசு கொடுத்தாங்க. அதெல்லாம் எனக்கு கடைசி தான் தெரிஞ்சது சொன்னாங்க. அந்த 30 கிலோவா அன்றைக்கி பெரிய காசு இல்லைங்க.
ம்
30 கிலோனா 1500 ரூபா. அன்றைக்கெல்லாம் கடை வீதியில் போய் உங்களுக்கு ஒரு இஞ்சி டீ வாங்க கூட வழி இல்லாமல் போய் வாங்கும்போது அந்த 30 ஒரு நாளைக்கு 1500 கிடைக்குன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று கொடுக்கறது கொடுத்துட்டு இப்போ இருக்குங்கிட்டு. அப்போ அப்படி இல்லை, சத்தியனுக்கு வந்து அப்படின்னு தின்னுச்சு அப்படின்னு சாப்பிட்டாங்க.
இப்போ நான் இங்கே கிடைக்கிற மீனில் எது நல்ல டேஸ்ட்டு உங்களுக்கு? எந்த மீன்?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐட்டம் இருக்குங்க.
ம்
எனக்கு ஒரு மீன் பிடிக்கும், அவருக்கு ஒரு மீன் பிடிக்கும்.
ம். உங்களுக்கு என்ன மீன்?
சில பேருக்கு மேக்ஸிமம் சில பேருக்கு அவி மீன் பிடிக்கும்.
ம் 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 ம்
எங்களுக்கு அவி மீன் பிடிக்காது. அதை நாங்கள் சாப்பிட மாட்டோம், அதிகமாக சாப்பிட மாட்டோம். எங்களுக்கு ஆறா மீன் சாப்பிடுவோம். ரோகு மீன்கள், கட்லா, கல்பாஸ் இது நல்லா இருக்குது. கல்பாஸ் நல்லா இருக்குது, இயற்கையாக வளர மீன், அந்த காலத்து மீன். ஆனால் அந்த கட்லாவுக்கு இன்றைக்கி மவுசு இல்லை.
ம்.
ஆனால் கட்லா தான் நல்ல மீன் இல்லையா? கல்பாஸ்
கருவாடு இங்கே தயார் பண்ணுறாங்களா?
கருவாடு தயார் பண்ணுற அளவுக்கு மக்களுக்கு டைம் இல்லைங்க.
டைமில்.
பிடிச்சோமா போட்டோமா காசை வாங்கணும் போயிடுமா போயிட்டு இருக்காங்க.
அப்போ இங்கே விற்கிற கருவாடெலாம் வெளியேருந்து வருதுங்களா?
இங்கே விற்கிற கருவாடு வந்து இந்த ஆற்றுல அவிக்க குஞ்சு, அதுக்கு இந்த பொம்பளைக்கு முடியும் அயலை குஞ்சு, அயலை குஞ்சு.
அது என்ன குஞ்சுங்க அது? ஐர குஞ்சு தான். ஐர குஞ்சு. ஆ.
அப்போ மேட்டு அணையிலேருந்து கொண்டு வருவாங்க.
ம்
இங்கே கிடைக்கும். ஏன்னா இங்கே அந்த தண்ணி வந்து போன வருஷம் கொஞ்சம் கீழே 5 வருஷம் கீழே போகல.
ம்.
தண்ணி கீழே போனதால் குஞ்சு கீழே இருக்குது. அந்த குஞ்சு வந்து நம்ம மேல் மட்டத்தில் வந்து 2 அடி உயர்ந்தா இருக்குது, அது கீழே போகாது. அப்போ வாய்க்கால் வந்து கிட்டத்தட்ட 65 அடி கீழே குழி, ஆறு வந்து அது அதிகம், குஞ்சு கீழே போக வாய்ப்பு இல்லை. மேட்டூர் தான் தண்ணி கீழே போகும்போது வாய்க்கால் அதிகமாக இறங்கும் குஞ்சு.
இப்போ அணை வந்து வறண்டுருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அந்த நேரத்தில்?
அதை நான் அப்போ சொன்னேங்க, மேல்காட்டுக்காக வந்து அணவாண்டசன் விவசாயம், கால்நடைகள்.
விவசாயம்தான். இப்போ உள்ளே வந்து ஒரு மண்டபம் மாதிரி ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க.
டனாய்க்கங்கோட்டை, டனாய்க்கங்கோட்டை, டனாய்க்கங்கோட்டைங்க.
என்னது? டானாக்கிங். ஆ, அது எப்படிங்க அது?
திப்பு சுல்தான் காலத்தில் ஏதோ மைசூர் மகாராஜா திப்பு சுல்தான் காலத்தில் கட்டினதா சொல்லுவாங்க.
ம்.
நான் பார்க்கல. அதுலேயும் அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு கிணறு மாதிரி இருக்கும். அது எங்கன்னா எங்கேயோ போகுன்னு சொல்லுவாங்க. அங்கே அங்கே இங்கே தெங்குமாட போக பகுதியில் அது என்ன பகுதி சுஜில் மேலே கவர்மெண்ட் கிட்ட அந்த அது அங்கே இருக்குதா சொல்லுவாங்க.
ம். ம்.
அங்கேயும் ஒரு குகை இருக்குது, இங்கேயும் ஒரு குகை இருக்குது.
இப்போ தண்ணி நிற்கிறதுனால குகை அடைச்சிடாதுங்களா?
அந்த அதெல்லாம் அடைச்சிச்சுங்க.
அடைச்சிருச்சு. ஆ.
அதெல்லாம் அடைச்சது முடியுதுங்க. அது உள்ளே யாரும் போக முடியாது.
ஆ.
அந்த காசு சொல்லுவாங்க வந்து திப்பு சுல்தான் வருவாங்க.
ஆ. ம்.
ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திப்பு சுல்தான் ரோடெல்லாம் இருக்குது, அந்த குண்டுக்கல் ரோடெல்லாம் இருக்குங்க.
ம். ம்.
அது உங்களுக்கு வந்து அந்த இப்போது அதில் பார்த்தீங்கன்னாங்க அந்த கோயிலுக்கு இந்த பக்கம் மேலே ஒரு குளம் இருக்குது.
தண்ணிக்குள்ளே இருக்கு. ம். சரிங்க.
அந்த குளத்துலேருந்து அப்படியே வாய்க்காலாக கொண்டு வருவாங்க.
ம். ம்.
இங்கேருந்து அந்த வெள்ளை முக்கியம் மட்டும் மட்டும் அந்த வாய்க்கால் போகும். அதே மாதிரி அந்த பக்கம் போகும்.
ம்.
அந்த காட்டிலே பண்ணியிருக்காங்க விவசாயமெல்லாம் பண்ணுறதுக்கு. அந்த காட்டிலே அந்த பிரபுக்கள்னு சொல்லி அப்புறம் சொல்லுவாங்களாம்.
ம். ம். ம்.
ஓ மகாராஜா மகாராஜா கீழே ஒரு இப்போ எப்படி காயிட்டு அந்த மாதிரி வந்து பிரபுக்கள் அந்த மாதிரி இந்த பக்கம் வந்து அதிகமாக ஆண்டது நாய்க்குமாக இருக்கான்.
ம்.
அதனால தான் நாய்க்கன் கோட்டையாக வந்துச்சு. அது அதில் இருக்க அதில் அது போய் இடையில இந்த கூடுதொகை இதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
அங்கே வந்து என்ன கோயில் அது, எங்கள் மாமா இங்கே பாபா இங்கே இருக்க கோயில், அந்த கோயில் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு கொண்டு வெளியே வச்சோம்.
ம்.
சித்தேஸ்வரர் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
ம். ஆனால் இப்போ இந்த கோயிலில் வந்து வெளியே கொண்டு வந்து வச்சுருக்கீங்க.
அதுக்கு அது வந்து பவானிசாகர் வச்சுருக்குங்க.
ம்.
அதில் 5 கோயில் இருக்குங்க.
ம்.
கோட்டை கோயில் இருந்தாங்க. அந்த கோட்டை கோயிலுக்கு 5 சாமி உள்ளே வந்துட்டாங்க.
ம். ம்.
5 சாமியும் உள்ளே வந்த சாமி.
ம்.
அதுக்கு கொண்டு வந்து ஒரு நாய்க்குமாக வேட்டு கவுண்டரு, மலைக்காகம், இப்படி வந்து வருஷம் வருஷம் அங்கே பூஜை நடக்கும்.
ம்.
சோமேஸ்வரர், மங்களாம்பிகை இதெல்லாம் இருக்குது.
ம்.
அது வந்து அதுக்கு கவர்மெண்ட்டு வந்து ஏகப்பட்ட பூமி அது 75 ஏக்கர் பூசாரிகள் கொடுத்தாங்க. அது எல்லாம் அங்கே கிழக்கெல்லாம் ஏகப்பட்ட பூமியெல்லாம் நாய்க்குமாருக்கு வச்சுட்டு ஒன்றும் கோயிலுக்கு ஒன்றும் கொடுக்கறதில்ல.
ம்.
நம்ம கும்பாபிஷேகம் நடத்தணுன்னாவே எல்லாம் சேர்ந்து எல்லாம் வசூல் பண்ணி, ஏன்னா கவர்மெண்ட் பைசா கொடுக்காது.
ம்.
இப்போ தான் இப்போ 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு.
ம். இப்போ மீனவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கீங்க அதில்.
நாங்களும் ஒத்துமையாக தான் இருங்க. பல கட்சி இருக்கோம், எல்லாம் இருக்காங்க, எல்லாம் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒதுக்கும் இருக்குது.
ம். ம்.
நான் ஒரு பதில் இருக்குன்னா நாங்கள் ஆளுங்கட்சியாக நாங்கள் வாங்கணும் இல்லை அப்படின்னு அவங்களும் நினைப்பாங்க.
ம்.
இது இயற்கை தானே, அது செயற்கை கிடையாது.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. நிறைய தகவல் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.